என்னம்மா நடக்குது அங்கே?
ஹேர் டிரையர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, வந்துருச்சு.
ஆ ஆ ஹேர் ட்ரையர்வே கட் பண்ண போறியா இல்லை கவரை கட் பண்ணுறியா?
கட் பண்ண போறேன். கவர் கட் பண்ண
என்ன பிராண்ட் வாங்கியிருக்காங்கன்னு ஏதாவது தெரியுமா?
சரி,
ஃபிலிப்ஸ்ன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு அம்மா.
பிலிப்ஸ்.
ஃபிலிப்ஸ்.
ஏ கட் பண்ண
ஆ
போடு, ஓப்பன் பண்ணு.
என்னடா தொடைக்காம கூட கொடுத்து விட்ருக்காங்க. ஆ எவ்வளோ அழுக்கா இருக்குது பாரு அதில்.
ம் டஸ்ட்டு
ஆ ஒரு துணி எடுத்து.
அது இதுக்குள்ளே போடு. அதை விடு. ஷூ டப்பா விடு.
ம் ஒரு வழியாக தலைக்கு குளிச்சுட்டு வந்தாச்சு.
அதோட
காய வைக்கிறதுக்கு
ஹேர் டிரையர் ஓப்பன் பண்ண.
அது அது துடைக்க வேணாம் சாமி, உள்ளுக்குள்ள சைடில் இருந்து பாருங்க பார்ப்போம்.
மேல எடு. அதை ஓப்பன் பண்ணு மேல.
ஆ இது அது யூஸ்டு மாதிரி இருக்குது. பேக்கிங்லாம் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கானுங்க.
ம்
அப்படியா இருக்கு.
ம் சரி எடு பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
ம் என்னமோ
ம் வை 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 கீழே வை. எல்லாம் எப்படி இருக்குன்னு பாரு.
லாசு
ஆ
ம்
கிணறு வெட்டுற ரசீது இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஆ ஓகே. அது என்னது?
User manual.
Manual, user manual. அது
வேற எதுவும் இல்லை. இந்த டப்பா வேஸ்ட்.
வரணும் இல்லையா? சரி வச்சிரு.
ஆனால் எனக்கு இந்த டப்பா பிடிச்சிருக்கே.
சரி உள்ள கவர்லேருந்து வெளில எடுங்க பார்ப்போம்.
யூசர் மேனுவலில் வாரண்டி இல்லையா?
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
வாரண்டி கார்டு இல்லையா இருக்கு.
ம் இந்த இந்த கப் எடுங்க,
இந்த கப்பில் என்ன பண்ணணும்?
ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன இருக்குது அதில் வேறு.
இது கப்பு இல்லை, வேற என்னமோ.
அது அதுக்குள்ளே போடுறது கூட அதுக்குள்ளே தான் போடணும் அது.
எப்படி மாட்டணும்?
ஆ
ம் அவளே மாட்டிட்டா. ஆ செம.
எங்க ஷூ மாட்டிட்டியா?
ம்
ம் ஓகே, this is
இப்போ வந்து இதை அது கூட இது பண்ணி என் ஹேரை ட்ரை பண்ணணும்.
ஆ இரு, இதில் மூணு பட்டன்ஸ் இருக்கு. இது வந்து கூல்
முதல்ல பேட்டரி இருக்கான்னு பாருங்க.
பேட்டரி இல்லை, ப்ளக்கு போட்டு தான் யூஸ் பண்ணணும். இது ரொம்ப ஹாட்டு, இது கூலு, இது இங்கே போட்டிருக்காங்க.
ம்
அப்படி
நாங்கள் வாங்கியிருக்கோன்றதுனால நீங்கள் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இந்த வயரில் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒன்றுமே.
என்னென்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம்.
ம்
கத்திரிக்கோல் கொடுங்க. இல்லை,
மெதுவா. ஆ
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
ஏன் அதை கட் பண்ணக்கூடாது, கட் பண்ணக்கூடாது. அந்த வயரை
இந்த ரெண்டு கோடு போட்டிருக்கிறது வந்து ஹாட்டு, இந்த டீபின் போட்டிருக்கிறது வார்ம், இந்த பூ பூவாக இருக்கிறது கூல்
ம் ம் அந்த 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 ஒயிட் கலரில் இருக்குல்ல, அதை இப்படி சுற்று, ரிவர்ஸில் சுற்று.
ரிவர்ஸ்ல.
ஏர்.
ரெண்டு பக்கமும் இருக்குது. அட இல்லைம்மா, ரெண்டு இது இருக்குதா முடிச்ச மாதிரி.
ஓ
ஆ அதுதான். ஆ குட். இப்படி தான் பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. என்னப்பா? ஓ ஒன்று ரிவர்ஸா?
இல்லை, இந்த இந்த கோடு போட்டிருக்கிறது வந்து hot and strong air flow.
ஆ
இந்த டீபின் மாதிரி போட்டிருக்குல்ல, அது warm and gentle air flow, கம்மியாக இருக்கும் கொஞ்சம்.
ம் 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 ம்
இது கூல் ஏர் ஃப்ளோவாமா. இந்த இந்த பட்டன்
ஆ வெயிட் பண்ணுங்கம்மா.
ம்
மேலே இருக்கிறது ஹாட்டு, இது கொஞ்சம் வார்மு, இது கொஞ்சம் கூல் நார்மல் ஹேர்.
ம்
இதெல்லாம் ஈஸி பீசி லெமன் ஈஸி.
ஈர கையோட தொடக்கூடாது ஃபஸ்ட்டு.
இருக்கையே இல்லைப்பா, நல்லா தான்ப்பா தொடச்சிருக்கான் நான்.
ஆ,
ம்
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
Thousand forty nine.
Thousand forty nine.
okay, இப்போ இதெல்லாம் ஓரமாக வச்சிடலாம். இந்த பேப்பர் மட்டும் வச்சிடலாம்.
ம்
எல்லாம் ஓரமாக வச்சிடலாம்.
சரி வாங்க எடுங்க பார்ப்போம்.
பாய்.
பாயெல்லாம் இல்லை, என்ன தலையில் எப்படி ஹேர் ட்ரையர் வந்து யூஸ் பண்ணி பாருங்க ஃபஸ்ட்டு.
இங்க சேர் உட்காரு, உட்காரு.
அது பண்ண மறந்துட்டேன்.
இங்கே உட்காருங்க. ஆ ஓகே,
காத்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி பாரு, எப்படி கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி இதாகும்.
கூலே கொஞ்சம் வார்மாக தான் இருக்கு.
ம்
இது நல்லாவே வார்மாக இருக்கு.
ஆமாம்,
இது ரொம்ப வார்மாக இருக்கு.
Let's try. அம்மா ட்ரை பண்ணுங்கம்மா.
I think warm is sufficient.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சூடா. அவ அக்கா அக்கா ஆனா எனக்கு டி.
டி டி
ஏபிசிடில வர டி இல்ல.
கோடி வாடியில் வர்ற டி. ஆ வெளுத்து போடுவேன் மகளே.
அவங்களுக்கு அவங்களுக்கு
காய்தா?
ம்
அக்கான்னு கூப்பிடுறது பிடிக்கல. நான் என்ன பண்றது?
ம்
நல்லா இருக்கு. டெஸ்டிங் படி பார்த்தா இது நல்லா தான் இருக்கு.
கூல் ஏர் ஃப்ளோனா அதே லைட் வார்மாக தான் இருக்கு.
அம்மா அம்மா ஒரு நிமிஷமா, இந்த முடி எப்படி வச்சுக்கிட்டு அப்புறம் இதை வச்சு இது பண்ணுங்க, கரெக்டா வரும்.
வேர்க்கு போடும்போது இந்த கூல் இது வச்சுக்க வேண்டியதுதான்.
எனக்கு இந்த டப்பா ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த டப்பா அழகா இருக்கு கரெக்டா.
நல்லா இருந்துச்சா? என்ன நல்லா இருந்துச்சு?
ஆனா ஆனா
சாப்பாடா? ஆ
அந்த ஹேர் ட்ரையர் ம்
ஹேர் ட்ரையரா நல்லா இருந்துச்சா? உன் தலைமுடி நல்லா காஞ்சிருச்சா? இப்போ செஞ்சு காமி தலைமுடிய.
அதிகமா
எவ்வளோ நேரத்தில் காஞ்சது?
ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்.
அஞ்சு நிமிஷத்துக்குள்ள கா அஞ்சு நிமிஷம் கூட இல்லை. ஆ ஓகே, அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருந்துச்சு?
ம் ம் slow,
Slow, medium, fast, fast.
medium fast, medium, அப்புறம் ஃபாஸ்ட்.
மூணே மூணு லெவல் தான். செமையாக இருந்துச்சுல்ல?
ஆமா, ஆனா கோல்டு மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துருந்தாங்க.
ஆ ஆ
ஆனா அதுல ஹார்ட் ஹார்ட் ஹேர் தான் வந்துச்சு.
அதாவது மைல்டாக ஹாட் ஏர் வரும் அதில். ஆ சரி, வச்சு க்ளோஸ்
ஆக்சுவலி அந்த இது இருக்குல்ல,
ம்
பண்ணிடலாமா?
that is for curly hair.
ம் பாய்.
பாய்.